ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு பிள்ளையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வைக்க ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் செல்ல பிள்ளையே. என் அன்பு பிள்ளையே, சர்வ நிச்சயமாய் நான் கூறும் அனைத்தும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இதுவரை உன் வாழ்வில் நீ கண்ட தேடல் எத்தகையது? நன்றாக யோசித்துப் பார் என் தங்கமே. அந்த தேடல் எத்தகையது? இதுவரை உன் வாழ்வில் நீ கண்ட தேடல் எத்தகையது என்பதை நீ ஒரு முறை யோசித்துப் பார். அந்த தேடலில் நீ கற்ற விஷயங்கள், அவற்றின் பாடங்கள், அவை உனக்கு உணர்த்திய பக்குவங்களும் அறிவுரைகளும் இவையெல்லாம் எல்லோருக்கும் எளிதில் கிடைக்கும். ஆனால் அந்த தேடலுக்கு நீ கொடுத்த உயிரோட்டம் உள்ள அர்ப்பணிப்புக்கு அவை உனக்கு ஆயிரம் உணர்த்தி இருக்கலாம், ஆயிரம் வெற்றிகள் தோல்விகள் கொடுத்திருக்கலாம். ஆனால் அதற்கு நீ உன்னை எந்த அளவிற்கு உயர்த்த வேண்டும் என்று யோசித்திருக்கிறாயா? வாழ்க்கை என்னும் தேடலில் உன் தரத்தை நீ எந்த அளவிற்கு உயர்த்தி வைத்திருக்கிறாய் என்பதை நான் உனக்கு உணர்த்துகிறேன் என் தங்கமே. உண்மையான அன்பு கொண்ட அன்பு நிறைந்த மனிதர்கள் உன்னை சுற்றி உன் தேடலில் இருந்தவர்களுக்கும் நீ உதவிய மற்ற மனிதர்களின் தேடல்களுக்கும் என எத்தனை உண்மையான உள்ளங்களை சம்பாதித்து வைத்திருக்கிறாய் என நான் கேட்கின்றேன். நீ முன்னேறினாய், உன்னுடன் இருந்த மனிதர்களையும் முன்னேற வழிவகுத்தாயா? உனக்கான வெளிச்சத்திற்கு சிறு உதவியாய் செய்தவர்களுக்கு, உன் தேடலில் பங்கு வகித்தவர்களுக்கு நீ துணையாய் இருந்திருக்கிறாயா என்பதை யோசித்துப் பார் என் குழந்தையே. அப்படி நீ இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதி, அன்பு இப்போதைய காலத்தில் அத்தியாவசிய தேவையாய் உள்ளது. இப்படி செய்தவர்கள் என்ன என்பதை உணர்ந்திருப்பார்கள். இவற்றையெல்லாம் செய்ய மனதில் தன்னலமற்ற ஆசையும் புத்தி என்ற இடத்தில் நல்லது எது கெட்டது என அறியும் நுண்ணறிவு இருந்தால் நிறைய பேருக்கு தேடும் பொக்கிஷங்கள் அவர் கையில் கிடைக்கும். அதற்காக உன்னிடம் இருக்கும் எல்லாவற்றையும் நான் மற்றவர்களுக்காக கொடுக்க வேண்டும் என்று சொல்லவில்லை தங்கமே.
உன் நிலையும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்களின் நிலையும் உனக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் உனக்கு மற்றவர்கள் செய்த உதவியை மற்றவர்கள் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அதே உதவியை நீ அவர்களுக்கு செய் என்று நான் உனக்கு சொல்கிறேன். உன் வாழ்க்கைக்கும் ஒரு யோசனை சொல்கிறேன், கேள் என் தங்கமே. மற்றவர்களுக்காக பேசும் பொழுதும் அவர்களுக்காக முடிவெடுக்கும் பொழுதும் அவர்களினிடத்தில் நீ இருந்தால் உன்னால் அதை எப்படி சந்திக்க முடியுமோ எதிர்கொள்ள முடியுமோ அதை நினைத்து அந்த இடத்தில் நீ முடிவெடு. அந்த இடத்தில் நீ அப்படி யோசிக்க வேண்டும் என்றால் உன் மனதின் சாயலை உன் புத்தியில் ஒப்பிட்டுப்பார். இதை ஏன் சொல்கிறேன் என்றால் மற்றவர்களின் விஷயத்தில் நல்லதை ஆராயும் மனம் உன்னிடத்தில் என வரும்பொழுது உன் ஆசை மட்டும்தான் அதை பார்க்கும். நீ விரும்பி ஆசைப்பட்டதற்கு நல்லது கெட்டது என இரு முகம் இருக்கும். ஆனால் நல்லது ஒரு முகம்தான். நல்லது மட்டுமே அது. இது புரிந்தால் மட்டுமே உன்னால் உணர முடியும். அதனால்தான் இப்பொழுது நான் உனக்கு அதை கூறியிருக்கிறேன். நீ எதற்காகவும் பயம் கொள்ள வேண்டாம். நிச்சயம் உன்னில் வெற்றி என்னும் தீபத்தை ஏற்றி உனக்கு கிரீடத்தை சூடுவதை உன் அம்மா நான் செய்ய போகின்றேன். என் மீது உன்னுடைய பாரத்தை இறக்கி வைத்துவிடு. உன்னுடைய அத்தனை பாரங்களையும் நானே சுமக்கின்றேன். உனக்கு சோதனைகளை கொடுத்த எனக்கு உன்னுடைய வெற்றியை கொடுப்பதற்கு ஒரே ஒரு நொடியே போதுமானது. தெளிவாக இரு. உன்னுடைய முயற்சியை எக்கணத்திலும் நீ கைவிட்டு விடாதே. இலக்கில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள் என் குழந்தையே. ஏனென்றால் இந்த உலகத்தில் இறைவனை தவிர மற்றவர்கள் யாரும் எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி இருப்பது கிடையாது. இன்று முதல் உன்னுடைய அத்தனை துன்பங்களும் முடிவுற்றது. இனிமேல் உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். உன்னுடைய தன்மானம் என்றுமே தோற்று போகாது என் தங்கமே. நீ இழந்த அனைத்தையும் கூடிய விரைவில் திரும்ப பெறுவாய். உன் ஆசைகளும் நிறைவேறும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடாதே. நான் என்றும் என் பிள்ளையை கைவிடவே மாட்டேன்.
என் பதிலுக்காகவும் என் உத்தரவிற்காகவும் காத்து கொண்டிருக்கிறாய். தயங்காமல் தொடங்கு தங்கமே. வெற்றி எப்பொழுதும் உனக்கே உண்டு. உன்னுடைய பாதைகள் யாவும் தெளிவாகப் போகின்றது. உனக்கான காலங்கள் இப்பொழுது வந்துவிட்டது. எனக்கும் ஒரு காலம் வரும், எனக்கும் ஒரு விடியல் வரும் என காத்திருந்த உனக்கு விடியல் வந்துவிட்டது தங்கமே. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இனிமேல் உன் மனம் மகிழ்ச்சி அடையும்படி நிகழப்போகிறது. பணமும் பாசமானது உன்னை விட்டு எப்பொழுது வேண்டுமானாலும் போகலாம். ஆனால் உன் அம்மாவின் அன்பு எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கும் என்பதை நீ உணரப்போகின்றாய். எனக்கு எதற்காக அம்மா இவ்வளவு சோதனைகள் என்கின்றாயா? உண்மை, உழைப்பு, தன்னம்பிக்கை, தைரியம் உள்ளவர்களுக்கு சோதனைகள் பல வரும். அதையும் தாண்டி அவர்கள் சாதனை படைக்கும் காலமும் வரும். சோதனை காலத்தில் இருந்து கடந்து விட்டாய் என் தங்கமே. இனி மீதி இருப்பது நீ சாதனை படைக்க வேண்டிய காலம்தான். நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவினை தடுத்திட முடியாது. நான் உன்னையும் உன் குடும்பத்தாரையும் இங்கேயே இருந்து பார்த்து கொண்டும் பாதுகாத்து கொண்டும் இருக்கின்றேன். நீ எங்கு இருப்பினும் என்னை நினைத்துக்கொள். உன் பக்கத்தில் நான் இருக்கின்றேன். நீ சில இடங்களில் சில தவறுகளை செய்கின்றாய். அதை நானே உனக்கு புரிய வைப்பேன். உண்மை இல்லாத இடத்தில் நீ உரிமை கேட்பது தவறு தங்கமே. உரிமை இல்லாத இடத்தில் நீ அளவு கடந்த பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவது தவறு. இதை நீ புரிந்து கொண்டு நடந்தால் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஏமாற்றமும் கிடையாது. ஏமாந்து விட்டோமே என்று அழுது கொண்டே இருக்காமல் இனி அடுத்து என்ன செய்யலாம் என்பதை யோசித்து பார் என் தங்கமே. கடைசி நிமிடத்தில் கூட உனக்கான அற்புதத்தை நான் நடத்துவேன். இனிமேல் எதற்காகவும் எதை நினைத்தும் கலங்காதே.
நடந்து கொண்டிருப்பதை அனைத்தும் நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நான் தான் என்று நீ கண்டுகொண்டால் உன்னால் என்னை நிச்சயமாக பார்க்க முடியும் என் குழந்தையே. இதை நீ மறக்கும் போதெல்லாம் நானாகவே உன் கண்முன் தோன்றி இதை உனக்கு ஞாபகப்படுத்துவேன். உன்னுடைய ஆத்ம சொரூபமே நான் தான் என் தங்கமே. எவருமே இந்த சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்ததில்லை. உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவரும் இல்லை. சரியான தருணம் வரும் வரை பொறுமையாக காத்து கொண்டிரு. உறவுகளுக்குள் நீ பட்ட அனைத்து துயரையும் நான் அறிவேன் தங்கமே. இருந்தும் நீ அவர்களிடம் கொண்ட அனுசரணை, செய்த தருமம் இவை இரண்டும் உன்னை வாழ வைக்கும். இனி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வளங்கள் அனைத்தும் உன்னை வந்தடையும்படி நான் செய்வேன். இது உன்னுடைய நற்குணங்களுக்காக நான் உனக்கு அளிக்கும் பரிசு தங்கமே. உன் மதிப்பை அனைவரும் உணரும்படி நான் செய்வேன். உன்னை தள்ளி விடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்களை என்பதை நிரூபித்தால், கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீ வலிமையானவர் என்பதை அவர்களுக்கு நீ நிரூபித்து காட்டு தங்கமே. முன்வைத்த காலை எப்போதும் பின் வைக்காதே. வெற்றியோ தோல்வியோ இறுதி வரை பெற முயற்சி செய். தோற்றால் உனக்கு அது பாடம், வென்றால் அது மகுடம். நகர்ந்தால்தான் நதி அழகு, மலர்ந்தால்தான் மலர் அழகு, முயன்றால்தான் மனிதன் அழகு. மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்து கொண்டிருப்பவனே மனிதன். நீ உன்னுடைய முயற்சியை மட்டும் ஒரு நாளும் விட்டுவிடாதே. உன்னை மற்றவர்கள் அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். ஒரு நாள் வாழ்ந்தால் நிச்சயமாக உன்னை போல் வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். உன்னுடைய தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக வளர்ந்து காட்டு தங்கமே. தூக்கி வீசியவர்களே அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு உயரமான மரமாக நீ வளர வேண்டும். உனக்கு உறுதுணையாக என்றும் நான் இருப்பேன் தங்கமே. உன் அனைத்து பாரங்களையும் கஷ்டங்களையும் நான் தாங்குவேன். நீ உனக்கான இலக்கை மட்டும் நோக்கி சென்று கொண்டே இரு. நாளையே உன் வாழ்க்கையில் அற்புதத்தையும் அதிசயங்களையும் நிகழ்த்தி நீ சந்தோஷமாக வாழும்படி நான் செய்வேன்.
உனக்கு கஷ்டம் வரும் நேரத்தில் என் நாமத்தை மட்டும் உச்சரித்துப்பார். அடுத்த கணமே உனது பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இடம் தெரியாமல் ஓடிவிடும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. உன் கடந்த காலத்தை நினைத்து கொண்டே இருந்தால் உன் எதிர்காலத்தை நீ துளைத்து விடுவாய். எப்பொழுதும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்து கொண்டிரு. உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் உன்னுடைய வேண்டுதலில் வை. நிச்சயமாக நான் உனக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பேன். நான் எப்பொழுதும் உன்னோடே இருக்கிறேன். நல்லதையே நினை, நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தி.